ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி வந்து அன்பு வீட்டுக்கு வராரு. அன்பை பற்றி கேட்குறாரு. அன்பு வெளில போயிருக்காரு, பிஸ்னஸ் விஷயமா பேசணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. கண்மணி இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. கண்மணியும் வெளில போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பொன்னி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போதான் சின்ன பிரச்சனைனால பொன்னி இங்கே வந்துட்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவள் பெரிய பிரச்சனைன்னு ஏதோ சொன்னாலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. புருஷன்கிட்ட சண்டை வரதா செய்யும், அதுக்காக இப்படிலாம் கோச்சிட்டு வரக்கூடாது, வீட்டுக்கு போக சொன்னோம், அதனால இங்கேருந்து கோச்சிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து அன்புக்கு கால் பண்ண வராரு. உடனே ஸ்வேதாவும் மயூரியும் சொல்றாங்க. அன்புக்கும் கண்மணிக்கும் இந்த விஷயம் தெரியாதுன்னு சொல்றாங்க. சக்தி அந்த பிளேஸ்ல இருந்து போயிடுறாரு. ஸ்வேதாவும் மயூரியும் கண்மணிக்கு வாங்கின நெக்லஸ் எடுத்து பொன்னி பேக்ல வச்சிடுறாங்க. அன்போட அம்மா வந்து கண்மணி அவங்க அம்மா வந்து இன்வைட் பண்றாங்க. இந்த மாதிரி தாலி பிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் கோயிலில் தான் நீ வந்துடுன்னு சொல்லிட்டு. கண்மணி வந்து அன்பு கிட்ட கேட்கலான்ட்டு வராங்க. அன்பு ஓப்பனா சொல்லிடுறாரு, எனக்கு கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, எனக்கு இதுல வர்றதுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்றாரு. பொன்னி வந்து கண்மணிக்கு அலங்காரம் பண்றாங்க. அவரே வரல, நம்ம எதுக்கு கிராண்டா பண்ணிட்டு சிம்பிளாவே பண்ணுவோம் அப்படின்றாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து அன்போட அம்மா வராங்க. உங்க அம்மா கிட்ட இந்த தாயத்தை கொடுத்துட்டுன்னு சொல்றாங்க. நான் எப்படி எங்க அம்மாவை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கோயிலுக்கு உங்க அம்மா வருவா, நான் மறந்துடுவேன், நீ கொடுத்துடு அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள எதுக்கு கூப்பிட்டீங்க, அவங்க வந்தா கஷ்டப்பட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொண்ணுக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. எங்க மம்மி எந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கும் வரமாட்டாங்க, வந்தாங்கன்னா கஷ்டப்பட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.